ஒருத்தர் வந்து எந்த காரியத்தை செய்யணாலும், அது நல்ல காரியமானாலும் சரி தான், கெட்ட காரியமானாலும் சரி தான், ஒரு மன தைரியம் வேண்டும். அந்த மன தைரியம் மட்டும் இல்லைன்னா எந்த செயலையும் நம்ம செய்ய முடியாது. அந்த மன தைரியம் வந்து சில பேருக்கு இயற்கையிலேயே இருக்கும், சில பேருக்கு சந்தர்ப்ப சூழ்நிலையில் ஏற்படும். இயற்கையிலேயே ஜோதிட ரீதியாக இந்தந்த ராசிகளுக்கு மன தைரியமும் மன வலிமையும் இருக்கும். அவங்கள்ட்ட நம்ம மனசு, அதாவது ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தால் கூட சொன்னால் கூட அதற்கு ஆறுதல் சொல்கிற அளவுக்கு அவங்களுக்கு மன தைரியம் இருக்கும். ஒரு செயல்லையும் மன தைரியமாக இறங்குவாங்க. அது எந்தெந்த ராசிகள் அப்படின்னு கேட்டால், முதல் இடத்தை பிரிக்கிறது ரிஷப ராசி, மிதுனம், சிம்மம், கன்னி, விருச்சகம், மகர ராசி, கும்பராசி. இந்த ராசிகளுக்கெல்லாம் மன வலிமை அதிகமாக இருக்கும். எந்த செயலையும் செய்கிறதுக்கும் அவங்க தயங்க மாட்டாங்க. நல்ல மன வலிமை இருந்தால் தான் ஒரு செயலையே நம்ம செய்ய முடியும். மனப்பதட்டம் இருந்தால் எந்த செயலையும் தெளிவாக செய்ய முடியாது. அது ஜோதிட ரீதியாக இந்த ராசிகளுக்கெல்லாம் மன வலிமையும் மன தைரியமும் இயற்கையாகவே கடவுள் வந்து கொடுத்தது இந்த மன தைரியம், மன வலிமை. அவங்கள்ட்ட ஒரு மன தைரியத்தையும் பிரத்தியாருக்கும் ஏற்படுத்துவாங்க.